தொழிலதிபர் முகேஷ் அம்பானி கடந்த சில மாதங்களுக்கு முன் தனது மகன் ஆனந்த் அம்பானிக்கு மும்பையில் நடத்தி வைத்த திருமணம் ஒட்டுமொத்த உலகையும் வியக்க வைத்தது. உலக தொழிலதிபர்கள், இசைக்கலைஞர்கள், பாலிவுட் பிரபலங்கள் என அனைவரையும் தனது மகன் திருமணத்திற்கு அழைத்து வந்து கப்பலில் பார்ட்டி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை நடத்தி பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செய்தார். இந்நிலையில் முகேஷ் அம்பானிக்கு நிகரான சொத்துக்களை கொண்டிருக்கும் கௌதம் அதானியின் இளைய மகனுக்கு எளிய முறையில் திருமணம் நடைபெற்றது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதானி குழுமங்களின் தலைவர் கௌதம் அதானியின் இளைய மகன் ஜீத் மற்றும் குஜராத்தின் சூரத்தை சேர்ந்த வைர வியாபாரி ஜெய்மின் ஷாவின் மகள் திவாஷாவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதம் திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டது. இதனால் குஜராத்தின் மான்டேரா மைதானத்தில் நடக்கவிருந்த இந்தியா இங்கிலாந்து கிரிக்கெட் போட்டி வேறு மைதானத்துக்கு மாற்றப்பட்டதாகவும் அந்த மைதானத்தில் ஜீத் அதானியின் திருமணம் நடக்க இருந்ததாகவும் செய்திகள் வெளியாகின. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கார்கள், தனியார் விமானங்கள், ஐம்பத்தெட்டு நாடுகளைச் சேர்ந்த சமையல் நிபுணர்களுடன் பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் இந்த திருமணம் நடக்க உள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகின. இந்நிலையில் ஆடம்பரமாக நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்ட ஜீத் அதானியின் திருமணத்திற்கு எந்த உலக தலைவர்களுக்கோ பிரபலங்களுக்கோ அழைப்பு விடுக்கப்படவில்லை. குஜராத்தின் அகமதாபாத்தில் உள்ள அதானி சிட்டியில் எளிய முறையில் நடைபெற்ற திருமணத்தில் மாற்றுத்திறனாளிகளும் நெசவாளர்களும் கைவினை கலைஞர்களும் கலந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் இதில் ரூபாய் பத்தாயிரம் கோடியை கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட சமூக மேம்பாடுகளுக்காக நன்கொடை அளிப்பதாகவும் அறிவித்தார். இந்தியாவின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் பட்டியலில் உள்ள அதானி தனது மகனுக்கு ஏன் இவ்வளவு எளிமையாக திருமணம் நடத்த வேண்டும் என பல தரப்பில் கேள்வி எழுந்தன. கடந்த மாதம் பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் குடும்பத்துடன் நீராடிய பின்னர் இது குறித்து பேசிய கௌதம் அதானி, என்னுடைய வளர்ப்பும் நான் செய்யும் விஷயங்களும் சாதாரண தொழிலாளி வர்க்கத்தை சேர்ந்தது போன்று இருக்கும் என்றும், ஜீத்தும் அப்படித்தான், அவரது திருமணம் எளிய முறையில் குடும்ப பாரம்பரிய முறைப்படி நடக்கும் என்று தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதையே எண்ணமாக கொண்டுள்ள ஜீத் அதானி அவர்களுக்காக தொடர்ந்து உதவி செய்து வருகிறார். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் நடத்தும் நிறுவனங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறார். இந்நிலையில் திருமணத்தையொட்டி ஜீத் அதானி மற்றும் திவாஷா ஆண்டுதோறும் ஐநூறு மாற்றுத்திறனாளி மணப்பெண்களுக்கு தலா ரூபாய் பத்து லட்சம் நன்கொடை கொடுப்பதாக உறுதிமொழி எடுத்துக்கொண்டு முதற்கட்டமாக இருபத்தி ஒரு பேருக்கு நன்கொடை வழங்கியுள்ளனர். ஜீத் அதானியின் எளிய திருமணத்திற்கு பின் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆதரவளிக்கும் இந்த நெகிழ்ச்சியான காரணத்திற்கு பல தரப்பிலிருந்தும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.